ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி நல்லா மொறுமொறுன்னு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டீ கூட சர்வ் பண்ணிக்கலாம், இல்லை சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலுமே, இல்லை வெறுமனே சாப்பிட்டா கூட இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இது பண்ணுறதும் ஈஸி தான். இதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியண்ட்டும் ஒரே ஒரு பொருள் தான். குறைவான நேரத்திலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, ரவையை பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் cheetos எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணியில் எண்ணெய் உப்பு சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம ரவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தண்ணிக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கப்பில் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து கலந்து விட்டுக்கணும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி வந்து இதை நல்லா அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் தான் ஆகும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இந்த ரவை வந்து இந்த தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணி வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த ரவை வந்து நல்லா ஓரளவுக்கு ஆறி வந்திருக்கும். அதே நேரத்தில் முன்னத்தை விட இப்போ கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் வந்து நம்ம பால்ஸ் மேக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இது பண்ண வராது. ஓரளவுக்கு மீடியமான ப்ரெஷர் கொடுத்து இதை வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா ரவையுமே வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட சீட்டோஸ்லாம் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சீட்டோஸ்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயிலில் சேர்த்த உடனே திருப்பி விடாமல் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னா சிக்ஸ் மினிட்ஸ் போல் கூட ஆகும். இது எல்லா பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஈவனாக எல்லா பக்கமும் இது நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அந்த மாதிரி கலருக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதை எடுக்கணும். அப்படி வர்றதுக்கு ஒரு four to five minutes maximum ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது எல்லா பக்கமும் ஈவனாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை ஆயிலிருந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம்.
இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா சீட்டோஸையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ண எல்லா சீட்டோஸையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் ரெண்டுமே வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த சால்ட்டு மிளகாய் தூள் ரெண்டுமே வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய ரவையை வச்சு நம்ம மேக் பண்ண evening snacks Cheetos வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டீ கூட சர்வ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கெச்சப் கூட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் தான் ஆகும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.